இருக்கு. என்னாச்சு? புழு முண்டுதா?
என்ன ஓனா அந்தந்த விழுகுது உங்கள்ட்ட இருந்து என்னன்னு?
அதானே நேரம் கரெக்டாக சொல்லிட்டீங்க.
நேரம் சரியில்லையா?
நல்லதில்ல. நான் அதுக்கு காரணம் இல்லை, பெட்டிக்காரன். பெட்டிக்காரனே, உங்க நாலு பேர்த்துட்டையும் இத்தனை நாள்ல வராம தூக்கமே இல்லை.
ஆ ஆ
ரெண்டு நாளாக உண்மையாலுமே உண்மையாவே தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆ நெசமானுமா? சரி.
சாப்பிட முடியல.
ஆ
கை அப்படியே கொண்டு போறேன் ஆங்குது, ஆனா சாப்பிட முடியல.
ஆ ஆ இதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை, மனப்பிராந்தி.
மனப்பிராந்தி. சீ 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 சீ, அந்த வாடை ஆகாது, பிடிக்காது.
ஆ சீ சீ சீ. ஆ
உங்கள்கிட்ட வந்துட்டுமா?
ஆ அப்படியேங்க பாப்பா.
நீங்க வேறங்க, அவங்கள.
மெதுவாக வந்தால் ஆளு வந்துடுவாங்கம்மா, அதனால தான் உடியாமான்னு.
ஓ அப்படி சொல்றீங்க.
ஆ
ஆ, உன்னை விட்டு ஒரு நாளும் திண்ணையில படுத்ததில்ல,
கண்ணை விட்டு ஒரு நாளும் கடவீதி போனதில்லை நான் தாங்க.
உன்னை விட்டு ஒரு நாளும் திண்ணையில படுத்ததில்ல, உன்னால தூக்கம் இல்ல ஆதரவு யாரும் வந்தவர் ராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கடை புகையில தாண்டி, ஹே வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போயா புதுக்கடை புகையில தாயா.
அடி வந்தாலும் ஓடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் ஓடி புதுக்கோட்டை புகையில தாண்டி. வீட்டில் போய் பழைய சோறு திங்கிறத சுக்கர நீ ஆட ஆட ஸ்டேஜே ஆடுதுமா.
ஏங்க நான் பலேஸ்வர் சத்தியமாக சாப்பிட்டதே இல்லை என்ன வரலும்.
வேற உடன் அப்புறம் எந்த கடையில் அடிச்சு வாங்கி சாப்பிட்ற?
ஆஹா, காலையில் தோசை, மதியம் இங்கேருந்து கண்ணு முழிக்கிறோம், சாப்பிடவே மாட்டேன். நைட்டு ஊரில் வந்து தான் சாப்பிடலாம் மாட்டேன். சாப்பாடா முக்கியம். ம் இப்போ மிருதங்காரண்ணே சொல்லுங்க, வரட்டுமானே?
ஆ சொல்லுங்க. வாங்க வாங்க.
வாங்க வாங்க, கடனா தானே ஆகுது.
அப்படியா?
ஆமாம், அது உங்கள்கிட்ட வரட்டுமா?
ஆ
ம் வாங்க வாங்க, கடன் தான் வருது. கடனை கட்டின பாடே இல்லை.
ஆ
நானும் நாலு சீசனாக கட்டுறேன். கண்ணண்ணே பண்ணிட்டு வரட்டா?
சொல்லுங்க. வாங்க வாங்க
வாங்க வாங்க, என்னத்த வாங்கட்டும்?
வாங்கள்.
ஓ ஐயோ, அந்த வேலைக்கு நான் ஆக மாட்டேன்.
சரி வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
வேறு வேறு வாருங்கள்.
ஆ
வரட்டுமா? உங்கள்கிட்ட எப்படி வரட்டும்?
நீங்க உங்களுக்கு எப்படி சௌரியமோ அப்படி வாங்க.
எனக்கா? எனக்கு
எப்படியா இருந்தாலும் ப பருத்தி முட்டை குடோன்ல தான் இருக்க போகுது.
ஆமாம், அதோட ஒரு நெருப்பை மட்டும் பக்கத்தில் போய் கொளுத்தி போடுங்க, அதுவே சாடுக்கு பத்திக்கிட்டு எரியும், ஊரே திகு திகுன்னு.
ஆ ஆ சரி வாங்க. உங்களுக்கு எப்படி நோக்கம் இருக்கோ வாங்க.
ஆ, நோக்கருனா தான் வரணும்.
ஆ ஆ
எப்படி வரட்டும் தெரியுமா?
இதை மறந்துருச்சா சொல்லு.
இல்லை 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 இல்லை, மதுரை ஜில்லா மச்சான் தாண்டி. அது அப்படின்னு சொல்ல மாட்டேன். மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்பதான் வருவீங்க உள்ளம் எங்குது, அந்த ஒரு நடிக்காக உசுறு வாடுது. எப்பதான்
தாவருவீங்க உள்ளோ எங்குது, அந்த நொடி நொடிக்காக உசுறுவாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானி, அழகு சலே உண்மையிலதான் நேச வச்சேனி.
என் மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சில மேலதானே சவச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காக தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காக தான். எப்பதான் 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 வருவீங்க உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுருவாள். இந்த தோலை இந்த வாங்கு வாங்குறாரு, வீட்டில் பொண்டாட்டி என்ன பாடுபடுமோ.
எந்த பொண்டாட்டி சொல்றீங்க?
வீட்டு பொண்டாட்டினே.
நான் எனக்குலாம் கல்யாணமே ஆகலம்மா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்படிதான் பொய்யா பேசணும்.
உங்க அம்மா சத்தியமா
ஆ, நான் தான் என் நாடத்துக்கு வந்திருக்கேன், எங்கள் அம்மாலாம வந்திருக்கு. ஆல்ரவுண்டுக்காரன் நல்லா இருக்கீங்களா? பேசவே மாட்டேங்கிறீங்க.
இல்லை, அவர் வாயில செல்லா குச்சிருக்காங்க.
செயல்பாடு மட்டும்தான்.
ஓ, செயல்பாடு ம் செ செலா குத்தி இருக்கு, பேச மாட்டீங்க.
நேத்திக்கு நேத்திக்கு சாமி கும்பிட்டு வந்தாப்புல, அதனால் ரெண்டு நாள் ஆகும் பேசுறதுக்கு.
ஆ, எத்த எவ்வளோ நேரம் ஆகும்?
ரெண்டு ரெண்டு நாள் ஆகும்.
ஓ, ரெண்டு நாள் ஆகும்.
காயம் ஆறணும்ல.
வேணும்னா எம்மா உங்க போன் நம்பர் வேணா கொடுங்க, வேணா தனிப்பட்ட முறையில்.
ஆமாம், ஃபோன் நம்பர் யாருக்குமே கொடுக்கறதில்ல. கிளம்பு எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆ, உங்கள்கிட்ட வரணுமா? டக்குன்னு வரணுமா?
இல்லை இல்லை, எப்போ உங்கள் சௌரியம் எப்போ நான் அவர் சும்மா தான் இருக்காப்புல.
ஆ, அப்படியா? சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே, உன்னை இந்த களம் பார்த்தது தாயி, நான் இந்த களம் ஐஸ்வர்யா ராயி.
சிவகாசி ரதியே ஏ சிரிக்கின்ற வெடி, உன்னை இந்த காலம் பார்த்தது தாயே.
உன்னை இந்த களம் பார்த்தது தாயி, நான் இந்த களம் ஐஸ்வர்யா ராயி. உன்னை இந்த களம் பார்த்தது தாயி, நான் இந்த களம் ஐஸ்வர்யா ராயி. சிவகாசி என்னதுண்ணே?
அது வயிறு
ஏன் இங்க சொல்றீங்க?
வேற எங்கே அங்கேயா சொல்ல சொல்ற?
அது என்னை தடுத்துருச்சே.
தடுத்துருச்சா?
ஆமா, இல்லாட்டி புழக்கம் மேடையை பொழந்து என்ன ஒண்ணு ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லாட்டினா பொழந்துருவிய.
கிளம்புனேனே.
மற்ற ஆள் மாதிரி தாளக்காரர் ரொம்ப மோசமான ஆள்.
ஏங்க?
நேற்று ஆடி டான்சராப்பில் இடுப்பை ஒடிச்சு விட்டாப்புல.
ம் என்
ஆ ஆள் பார்க்கத்தான் இப்படி இருப்பேன் புள்ளிங்கோ மாதிரி, ஆனால் மோசமான பையன்.
சரி. ஆ மோசமானவன்.
உங்களுக்கு தெம்பு இருந்தால் தம்பிகிட்ட ஆடி ஜெயிச்சிருங்க பாப்பா.
எனக்கு தெம்பு இருந்தாவா?
ஆ போட்டி தான்.
அப்போ போட்டி தான். ஏனே விடிய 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 எத்தனை பேர்த்தோட ஆடுறது?
டேய் போட்டியா? போட்டி எல்லாத்தோடையும் தான் ஆடணும்.
என் பொழப்பு நான் டான்ஸராக போட்டதும் போதும். விடிய விடிய எத்தனை பேர்த்தோட ஆடுறது?
தம்பி வாடா வாடா இங்க வாடா இங்க வாடா
ஏம்மா பாத்துக்க, ரொம்ப நல்ல பையன்.
ஏங்க
வாப்பா.
தம்பி ரஞ்சித்து வா சாமி.
போடா போடா போடா. ஐயே
இதா எப்படி இதுதான் தம்பி.
யாரா அம்மாவா?
ஏ முட்டுகளா அவன் தம்பி, என் தம்பி.
சரி சரி சரி.
போடுமா?
ஆ இப்போ அக்காவும் த அக்காவும் தம்பியும் போட போறிய.
பட்டாம்பூ. ஆமா நல்லா இருக்கும்ல?
சரி போடுங்க போடுங்க, சூப்பராக இருக்கு.
ஆ பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டா குச்செடி நான் கொட்டா குச்செடி, பல்ல பல்ல நீ ஜொலிக்கிற பல கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே நான் கணவனாகவா, கணவன கையே பிடிக்கணும், கணத்துல உம்மா கொடுக்கணும்.
அக்காவும் தம்பியும் தான் போடணும்.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, கொட்டா குச்செடி நான் கொட்டா குச்செடி.
ரொம்ப வெக்கப்படாதடா. ஏ உட்காந்து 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 போட்டு ஆ சொல்லிட்டு உட்கார்றா.
என்ன பண்ணோம்?
பரவாயில்ல, அக்கா தம்பி சூப்பராக போட்டிய.
ஆ நல்லா இருக்கு.
ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, நீங்கள் அக்கா ஒரு தம்பியா?
ம் ஆமா.
சரி சரி சரி.
ஏங்க சந்தேகமா இருக்கா?
இல்லை நல்லா, இல்லை இல்லை அருமையா அருமையான சோடி பொருத்தம் சூப்பர்.
இல்லை உள்ள வந்தீங்கன்னா நல்லா ஆ உள்ள வாங்க, நல்லா சொல்லி காட்டுவேன்.
ஆ ஆ
பத்தல பத்தலைங்கிறானே.
பத்தலையா? எனக்குன்னு ஒரு ஆள் இருக்காரு.
கூப்பிடுங்க.